ம்.
வணக்கம் Anthony Alapparaigal.
Anthonyin Alapparaigal.
இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, நான் கையில வச்சிருக்க மீன் ஃபர்ஸ்ட் பாத்துக்கிறீங்க, வெள்ளை மீன்.
நான் வச்சுக்கிறத பார்த்தீங்கன்னா பாறை மீன்.
இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா, சூப்பரா குழம்பு வச்சு பயங்கரமா பொரிச்சு யாருக்கு கொடுக்க போறோம்?
எங்கள் வீட்டு புது வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு விருந்தினர் வராங்க.
விருந்தாளி. யார் கொடுத்ததா?
ஆண்டவே உங்கள் மீனன் கூட்டு வர்றாரு.
ஆமா, விருந்தாளி வந்திருக்காங்க. நம்ம ஊருக்கு வந்துகிட்டே இருக்காங்க.
நம்ம ஊர் பாரம்பரியமா என்ன செஞ்சு கொடுப்போம்?
குழம்பு நம்ம ஊர்ல எது பெஸ்ட்டோ அதை தான் நம்ம செஞ்சு கொடுப்போம். ஆனா நம்ம ஊர்ல வந்து மீன் குழம்பு தான், மீன் தான் ஃபேமஸ். மீன் குழம்பு வச்சு பொரிச்சு நம்ம வந்து கொடுக்க போறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ம்.
போகலாம்.
சுமி சுமி கண்ணு கலங்கியிருக்கா? இதுக்கு நான் சண்டை வந்துருச்சு. நில்லு, அழுது என்னை கிளி வாங்கி கொடுத்துடாதே. ஒன்றும் இல்லை மக்களே, என்னோட போட்டிக்கு வான் கூட்டத்துக்கு தான் இந்த அழுக. சரி, நீ தான் செய்ப்ப நிப்பாட்டிய.
சொல்லுங்க,
ஏன் சிம்பத்தி கிரியேட் பண்ண என்னை எல்லாரும் கிழிப்பாங்க.
எல்லாருக்கும் தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க.
ஓ, நல்லவங்க கெட்டவங்களை போராட புரியல இப்போ நீங்க.
மெயின் வில்லனே நீங்கள் தான்.
இப்போ நான் கெட்டவனா இருக்கணும் அவ்வளோதானே, நான் தான் கெட்டவன். இப்போ அதில் என்ன உனக்கு அதெல்லாம் சந்தோஷம்?
மெயின் வில்லனே நீங்கள் தானா?
கேரு, தன் பிள்ளைக்காகவும் தன் மனைவிக்காகவும் எதையும் செய்யும் ஒரு மனிதன் தான் கணவன்.
அத்தோடி ஆட்டு வருது.
கேவலம் நான் கெட்டவன் சொல்றதுலாம் என் பொண்டாட்டிக்கு சந்தோஷம்னா இது எனக்கு சிம்பிள் மேட், நான் தான் கெட்டவன். ஓகேவா? சந்தோஷமா திருப்தியா? ரெண்டு பேருக்கு வந்து மீன் போட்டி. அவங்க சொல்லி என்ன சொன்ன நீ?
ம்,
என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்? ரெண்டு மீன் நான் ஆயிரத்துக்குள்ள நீங்க ஒரு மீன் ஆயிங்க.
ஆ, என்ன சொல்லிக்காங்கன்னா, நான் ரெண்டு மீன் ஆயிருக்கல, நீங்கள் ஒரு மீன் ஆஞ்சு காட்டுங்கன்னு. போட்டியே தொடங்கலாம் ஆய ஆரம்பிச்சிட்டேன். நல்லா அடே என்னடா இதுல இவ்வளவு செவல்ன்றது இருக்கு? பாறை செவுல இல்லடா, நான் செவுல சொரிஞ்சு முடிக்குமே மீன் முடிஞ்சு போலே அவளுக்கு.
ம்
ஏய்
ம் தெரிக்குது மேல. நான் ஆயிரம் உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்றேனா?
டேய் டேய் டேய். உனக்கு தெரியாது, வீடியோ எடுத்த உனக்கு தெரியாது, என் தம்பி கூட தெரியாது, உங்களுக்கு தெரியாது. ஆனா பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரியும் அண்ணன் எவ்வளவு பெரிய கெட்டான ஆளு.
இப்ப பாருங்க, அடே அந்த நடிக்காத முத்து, நடிக்காத.
தன் மனைவிக்காண்டி தன் மனைவிக்காண்டி
இஷ்டம் இல்ல.
கத்தி ரெண்டுமே மொத்தடா தம்பி.
மாமா நான் ஒண்ணு சொல்லவா? உண்மை அழகெல்லாம் வெட்டல மாமா.
அது ஒரு சாட்டு மிஸ் ஆயிடுச்சு. நீ இந்த பீஸெல்லாம் பாரு, அல்வா துண்டு பாரு.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்
இது ரெண்டா போடவா?
என்ன மீன் இது?
இவ்வளோ அசால்ட்டா வெட்டுறா.
ம், மீன் ஆஞ்சிட்டு இருந்தாச்சு. கல்லுப்பு போட்டு உலசி கழுவிக்கிறேன்.
நான் வெட்டின பீஸை பத்தியா சுமி?
நான் வெட்டின பீஸ்லாம்
நீ வெட்டின பீஸ் மொக்கையா கேவலமா கிடக்க.
நீங்கள் எத்தனை பீஸ் தான் இப்போ கலந்து வரும் இந்த ஒரு பீஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையும் கழுவி நீட்டாக கொண்டு வந்துட்டோம். குழம்புக்கு கொஞ்சம் மீனை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பொரிக்கிறதுக்கு தான் அதிகமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் பொரிச்ச மீன் தான் எனக்கு தெரிஞ்சு விரும்பி சாப்பிடுவாங்க. நண்டெல்லாம் இருக்குது, அதை நம்ம அப்புறமாட்டி சமைச்சிக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நம்ம ஸ்டைலில் நம்ம கூட்ட போகிறோம். தேங்காய், அரைச்ச தேங்காய், அரைச்ச தேங்காய், ஒரு மூணு தக்காளி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா.
இந்தாங்கப்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி. உங்களுக்கு வேணால் கண்டிப்பாக கேளுங்க, நம்பர் தரோம். இதே மாதிரி பேக் பண்ணி அனுப்புவோம். இது பார்த்தீங்கன்னா கால் கிலோ தேவையான அளவுக்கு குழம்பு மசாலா பொடி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சுருக்கோம். புளியை கரைச்சிக்கலாம். கிளாஸ் போட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கரைச்ச புளியை ஊற்றிக்கிடலாம். புளி ஊற்றும் போதெல்லாம் வாய் ஊறுது.
பாத்தீங்களா?
அங்கே பார்த்தியா, அங்கே பார்த்தீங்கன்னா வாய் எனக்கு அற விட்டுக்கிட்டு இருக்கு. டெய்லி இன்ஸ்டா ஒரு கிலோ புளி வாங்கி தரேன், புளி என்னையே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் தெரியுது புளி என்ன ஆகுது.
அதுலேயும் ரொம்ப ஒரு ஒரு புளியை பார்த்தோன்னே நம்மளுக்கு வாய் வரும்.
அதனால் ஒரு கொட்டை எடுத்து போட வச்சுக்கிட்டேன்.
ஏன் ஏன் வெறும் என்ன புளி திங்கிறியா?
சொல்லி காமி புளிய ஏ
ஆனால் நானே தின்னுட்டு இருக்கேன்.
இந்த இந்த புளி
வெறுவாயில புளி.
ம்
சரியா? குழம்புக்கு தேவையான உப்பு உப்பை போட்டு குழம்பு அப்படி கிண்டி விட்டு நம்ம போட்ட தக்காளியை பிணைஞ்சு விடணும்.
ம்
கூட்டி வச்ச குழம்பு அடுப்பில் வச்சுக்கிடலாம். கெடா அடுப்பில் சைலண்டாக குழம்பு அடுப்பில் கிடக்கட்டும். நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு மீனெல்லாம் விரவுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா விரவ போகிறோம். நம்ம வீட்டு ஃப்ரை மசாலா பொடி, கொஞ்சம் காடு குழம்பு மசாலா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா விரவிடுவோம். சொல்கிறேன் இருக்காவே.
எண்ணெய் சூடாயிட்டு அடுப்பு ஒரு பக்கம் குறைஞ்சிட்டு, ஆனால் வேறு வழி இல்லை, கிண்டிக்க தான் செய்யும். அங்கிட்டு வெயிட்டை தேய்ச்சிருவோம், அவ்வளோதான்.
ஏய் சுமித்ரா, இல்லை ரெண்டு மூணு
ம் வேணும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆனா அதுல நிறைய பணம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உள்ள வர பணம் ஜாஸ்தி இல்லை, வெளியில போற பணம் தான் அதிகம்.
சரியா? மீன் ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம வந்து பிரட்டிடலாம்.
ஓகேவா? இல்ல பாருங்க, ஒரு கடை யாருக்கும் தெரியாது, கரெக்டா? உங்களுக்கு வந்து ஒரு கடை வந்து ஒரு கடை
அது என்னமோ
மூணு தான் போறோம்.
ம் அங்கே பார்த்தீங்கன்னா குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சிங்க. அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழம்பு நல்லா காஞ்சிரும். காயவும் தாளிச்சிட்டு சாப்பிட்ற வேண்டியதான்.
என்னமா பண்ணிக்கலாம்.
இங்கே வாருங்க மாமா, அடுப்பு குப்பரை உழுது மாமா. என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரியா?
குழம்பு சூப்பராக காஞ்சிருச்சு,
சூப்பராக காஞ்சிருச்சு. சூடு வைக்க பார்த்துட்டு
தாளிக்க போகிறோம். ஆ சூடு வைக்க பார்க்கலாம் அவனைய. யாருங்க மக்களை, இப்படி ஒரு அடுப்பை எங்க நீங்க பார்த்துருக்கீங்களா? இந்த அடுப்பு
உடஞ்சு சப்பாட்டுக்கு கல் வேற. ஆண்டவரே,
வெக்கம் இல்லாமல் இந்த கல்லை வேற தூக்கி வச்சாச்சு. இல்லை ஆ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ சரி, ஒரு வாரம் கழிச்சு வாங்கிக்கலாம் ஸ்டாண்டு.
இரும்பு வாங்குறது வேஸ்ட்டு சுமித்ரா, சில்வர் தான்.
என்ன காஞ்சிட்டு கடுகு. ம் கருவேப்பிலை போடு.
தாளிச்சாச்சு.
வந்துட்டு என்னடா விருந்தாடிக்கு கொடுப்பான்னு பார்த்தா இவனே திங்கானேன்னு பார்க்காங்க. விருந்தாளி வந்து சாப்பிட்டுட்டாங்க. அவங்க வந்து வீடியோ பண்ண வேண்டாம், வீடியோ எடுக்க வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு காமிக்கணும்ல மக்களுக்காண்டி. குழம்பு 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 குழம்பு. நம்மளுக்கு குழம்புல உள்ள தலை தான் எப்போ பிடிக்கும்.
தளபதி பிடிக்காதா?
ஆ குழம்புல உள்ள தலையை ஒன்று எடுத்தாச்சு. ஆ ஐயையோ ஆனந்தமே. அப்படி தின்னுட்டு இந்த தலையோட முக்க பிச்சு ம் ம் மடலை தூக்கி போட்டுட்டு ஒரு வெலை மீன் நொறுக்கு எடுத்து ம் இப்படி கடிச்சிட்டு ஒரு வாய் சோறு அள்ளி வச்சா அதுக்கப்புறம் இருக்கு பாருங்க இந்த ருசி இருக்கு பார்த்தீங்களா, ருசி அதுதாங்க ஒவ்வொரு மனிதனை அடிமையாக்கும். ருசிக்கு அடிமையாக ஒரு மனிதனே இல்லை. அப்படியே கடைசியாக எல்லாருக்கும் ஒரு எப்படி சாப்பிட லேசாக சொல்லி கொடுத்துக்கிறேன். சதையை பிச்சு இப்படி வச்சு இந்த சோத்தை அள்ளி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai channel subscribe பண்ணுங்க. மீண்டும் முன்னூறு வீடியோ சந்திப்போம். டாடா, பாய்.